மதிப்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, puthagampesugirathu என்ற நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம் ஃபாதர்.
நேயர்களுக்கு வணக்கம் சொல்லிக்கங்களேன்.
மதிப்புக்குரிய MADHA TV நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். வணக்கம்
அன்பார்ந்தவர்களே, இந்த வார puthagampesugirathu நிகழ்ச்சியில் இணைகின்ற எழுத்தாளர் திரு ஹென்றி டி அல்மேடா என்கிற எழுத்தாளர். எழுத்தாளர் அவர்கள் ஆசிரியர், மதுரை பிரிட்டோ மேல்நிலைப் பள்ளியில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆசிரியராக, உதவி தலைமை ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். தற்போது மதுரை மரியன்னை பேராலய பங்கில் வாழ்ந்து வருகிறார். பல குறும்படங்களுக்கு சென்று ஆங்கில வகுப்புகளை நடத்தி வருகிறார். ஏற்கனவே சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் பங்கு என்கிற தம்முடைய முனைவர் பட்ட ஆய்வு நூலை மாதா தொலைக்காட்சி வழியாக நமக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். தற்போது எழுதியிருக்கிற கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கக்கூடியது எது என்கிற இந்த அருமையான நூல் இந்த தவக்காலத்திற்கு ஏற்ற ஒரு நூலாக இருக்கிறது. இது ஒரு ஆன்ம சோதனையாகவும் இருக்கிறது. எழுத்தாளர் அவர்கள் அவருடைய உரையில் குறிப்பிட்டிருக்கிறார், இச்சிறுநூல் இறையியல், மறையியல், தத்துவ இயல், விவிலியம், திரு அவையின் போதனைகள் ஆகியவற்றை நன்றாக கற்ற குருக்களுக்கும் துறவியருக்கும் எழுதப்பட்டது அல்ல. விவிலியத்தை ஓரளவு அறிந்துள்ள கத்தோலிக்க பொதுநிலையினர் ஆன்ம ஆய்விற்காக எழுதப்பட்டது. இதில் கூறப்பட்டுள்ள அனைத்தும் அனைவரும் அறிந்ததே. தன்னையே உற்று நோக்கி ஆராய்ந்து தனது வாழ்வை கிறிஸ்துவின் அன்புடன் இணைத்துக் கொள்ள உதவும் ஒரு சிறிய நூல் என்பதை பணிவுடன் கூறிக்கொள்கிறேன். இது கத்தோலிக்க கிறிஸ்தவ பொதுநிலையினருக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த நூலானது எழுத்தாளருடைய சொந்த பதிப்பகமாகிய கேசி ட்ரஸ்ட் பப்ளிகேஷன் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதம் வெளியிட்டிருக்கிறார்கள். எழுத்தாளர்களே, உங்களுக்கு மீண்டும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம் ஃபாதர்.
கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கக்கூடியது எது? பவுலர் பவுலடியாருடைய அருமையான ஒரு கூற்று. அவர் ஒரு பெரிய ஒரு லிஸ்ட் கொடுப்பாங்க. இந்த ஒரு புத்தகம் எழுதுவதற்கான நோக்கம், அதனுடைய வரலாறு நேயர்களுக்கு சொல்லுங்களேன்.
கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கக்கூடியது பாவம்தான், அது அனைவரும் அறிந்ததே.
ம்ஹும்.
ஆனால் அந்த கூற்றுக்கு ஒரு அடிப்படையாக அமைந்தது, நான் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவன் முறையில் அடிக்கடி ஒப்புரவு அருட்சாதனம் செய்கிறேன். ஆனால் அதில் நான் செய்த பாவத்தையே திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே இருக்கிறேன், திரும்ப திரும்ப அதையே செய்கிறேன். இது ஏன் என்ற கேள்வி என்னுள் எழுந்தது.
ம்.
இந்த கேள்விக்கு பதிலாக விவிலியத்தை படிக்கும் பொழுது நற்செய்தியிலே ஆண்டவர் சொல்கிறார், நம்முள்ள தீமையில் தீய மனதிலிருந்து இந்த எண்ணங்கள் புறப்படுகின்றன என்கிறார்.
சரிங்க சார்.
புனித பவுலடியாரும் நன்மை செய்ய நினைக்கும் போதெல்லாம் தீமையே என் கை கேட்டுகிறது, அதுக்கு காரணம் நான் அல்ல, என்னில் இருக்கும் பாவமே காரணம் என்கிறார்.
ம்.
அப்ப இந்த பாவமும் இந்த தீமையும் எங்கிருந்து வருகிறது என்று ஆய்வு செய்யும் பொழுது மனோதத்துவ மாணவன் என்கிற முறையில், as a student of psychology, நான் சிக்மண்ட் ஃப்ராய்டினுடைய it ego super ego தியரியை படிக்கும் பொழுது அதிலே இந்த கேள்விக்கு பதில் கிடைக்கிறது.
ம். ம்.
மனிதனில் இரு தன்மைகள் இருக்கிறது, ஒன்று நல்லது, இன்னொன்று கெட்டது. இந்த நல்லதை தேர்ந்தெடுக்கவும் நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கும் நாம் இறைவனோடு ஒன்றாக இணைந்திருப்பதற்கும் கிறிஸ்துவின் அன்பில் நிலைத்திருப்பதற்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியது இறையருள். அந்த இறையருளை நமக்கு பெற்றுத்தருவதுதான் திருச்சபையின் திருவருட்சாதனங்களும் குறிப்பாக திருப்பலியும்.
ம்.
இன்னும் சிறப்பாக இறைவனுடைய இரக்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய அந்த ஒப்புரவு அருட்சாதனம் மிக சிறப்பானது. ஆகவேதான் இந்த கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கக்கூடியது எது என்ற ஒரு கேள்வியை தலைப்பாக வைத்து இந்த புத்தகத்தை எழுதினேன். இது சொல்ல போனால் என்னுடைய எண்பது ஆண்டு இந்த வாழ்க்கை அனுபவத்தை இதில் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன்.
ஒரு அருமையான ஒரு ஆத்ம சோதனை செய்வதற்கான ஒரு தகுந்த நூலாக இது இருக்கிறது. இந்த நூலினுடைய உள்ளடக்கத்தை மொத்தம் ஆறு தலைப்புகள்ல நீங்க எழுதியிருக்கிறீங்க. அந்த உள்ளடக்கத்தை நேயர்களுக்கு விளக்குங்களேன்.
பொதுவாக ஒரு நூலை பற்றி நாம் சிந்திக்க ஆரம்பிக்கும் பொழுது டயக்ரானிக், சின்க்ரானிக், லேட்ரல் என்ற மூன்று முறைகளில் சிந்திக்க வேண்டும்.
சரிங்க சார்.
இந்த லேட்ரல் அப்ரோச் அப்படிங்கிறது பன்முக பார்வை என்று சொல்வார்கள். அதை வந்து வாழ்வியல் அடிப்படையில், கருத்தியல் அடிப்படையில், திருச்சபையின் போதனை அடிப்படையில், உளவியல் அடிப்படையில், மனிதாபிமான அடிப்படையில், இன்னும் ஜெப மனநிலையோடு இதை அணுகினோமானால் இது நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற அடிப்படையில் தான் இந்த ஆறு தலைப்புகளையும் சொல்லியிருக்கிறேன்.
அதாவது கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கக்கூடிய கருத்துக்களை வாழ்வியல் அடிப்படையில், கருத்தியல் அடிப்படையில், திருச்சபையின் போதனைகளின் அடிப்படையில், உளவியல் அடிப்படையில், மனிதாபிமான கண்ணோட்டத்தின் அடிப்படையில், இறுதியாக ஒரு ஜெபத்தோடு முடித்திருக்கிறீர்கள்.
இந்த முதல் இரண்டு தலைப்புகள் பொதுவாக ஒரு முன்னுரை போல அமைகிறது. வாழ்வியலின் அடிப்படையில் இந்த ஒரு தலைப்புல வாசகர்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை சொல்லுங்களேன்.
வாழ்வியல் அடிப்படையில் ஒரே ஒரு கருத்தை தான் நாம் மையப்படுத்துகிறோம். அதாவது மனித அன்பு நிபந்தனைக்குட்பட்டது, எதிர்பார்ப்புடையது.
ம்
ஆனால் கிறிஸ்துவின் அன்பு எதிர்பார்ப்பற்றது, தியாகம் செய்யக்கூடியது, அளவிட முடியாதது. நான் பாவியாக இருக்கும் பொழுதே என்னை இறைவன் அன்பு செய்கிறார். என்னை மீட்பதற்காக தன்னையே பலியாக்கினார். அதுதான் அன்பின் உச்சக்கட்டமாக அமைகிறது. எனக்காக யாரும் எந்த துன்பத்தையும் அனுபவிக்க தயாராக இல்லை.
ம்
அது நான் என்னுடைய வாழ்வியல் அடிப்படையில் பார்க்கிறேன்.
சரிங்க சார்.
ஏனென்றால் எல்லோருமே ஏதோ ஒன்று எதிர்பார்க்கிறார்கள்.
ம்
அவர்கள் எதிர்பார்ப்பதை போல நாம் நடக்கவில்லை என்றால் நிச்சயமாக நாம் அவர்கள் அன்பிலிருந்து அன்பை இழந்து விடுகிறோம். ஆனால் இறைவன் அப்படி அல்ல. கிறிஸ்துவை பொறுத்தவரையில் அவர் தன்னை இழக்கிறார் எனக்காக, என்னை மீட்பதற்காக அவர் தன்னை இழக்கிறார். இந்த அன்பு மனித மனித அன்பு மிக சிறந்த அன்பு. மகாத்மா காந்தியோட சொல்லுவார், யாரும் எனக்காக இறப்பதில்லை, ஆனால் இங்கே ஒரு மனிதர் மனிதனுடைய பாவங்களுக்காக இறக்கிறார் என்பதை நான் புரிந்து கொண்டேன் நான் பைபிளை படிக்கும் பொழுது என்று காந்தி அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆகவே கிறிஸ்துவின் அன்பு மனித அன்பை விட, மனித அன்பில் இருந்து மாறுபட்டது, அதை விட பல மடங்கு பெரிய பெரியது, அளவிட முடியாதது,
நன்றி சார். அந்த அந்த தலைப்பினுடைய ஒரு சாராம்சமே மனித அன்பு நிபந்தனைகள் உட்பட்டது, இறை அன்பு நிபந்தனைகளை கடந்தது என்ப கருத்து.
உட்பட்டது, அப்பாற்பட்டது. ஆமாம் ஆமாம்.
இரண்டாவது தலைப்பாக ஐடியாலஜிக்கல் அப்ரோச், கருத்தியல் அடிப்படையில கிறிஸ்துவின் அன்பில் நம்மை பிரிக்கக்கூடியது.
ஆ இன்றைக்கு நாம் எல்லோரும் அறிவுஜீவிகளாக மாறிவிட்டோம். அதனால் எல்லோருமே கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறோம். நமக்கு அறிவு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் அறிவு எல்லாவற்றையும் அறிய முடியாது. ஒரு சின்ன அனுமானம், என் கண்ணை என் கண் கொண்டு நான் பார்த்தால் தான் நம்பு கண் இருப்பதாக நம்புவேன் என்று சொன்னால் யாராவது தன்னுடைய கண்ணை பார்க்க முடியுமா?
சரிங்க சார். ம்
கண்ணாடியில் தான் பார்க்க முடியும், அல்லது அடுத்தவர் சொல்லி அடுத்தவர் பார்த்து சொல்ல வேண்டும். ஆகவே வேர்ட்ஸ்வர்த் சொல்வது போல ஃபெய்த் பாசஸ் பியாண்ட் ரீசன், மனித அறிவுக்கு அப்பாற்பட்டது விசுவாசம் என்பது. அந்த விசுவாச கண் கொண்டு பார்க்கும் பொழுதுதான் நம்முடைய நாம் இறைவனுடைய அன்பை உணர்ந்து கொள்ள முடியும்.
அந்த க
கருத்தியல் அடிப்படையில் பலரும் பலவிதமான கருத்துக்களை சொல்வார்கள். ஆனால் உண்மையில் அந்த கருத்துக்கள் எல்லாம் அறிவியல் அடிப்படையில் இருப்பதை விட நம்பிக்கையின் அடிப்படையில் இருப்பதுதான் மிக மிக முக்கியமானது.
அந்த கருத்தியல் அடிப்படையில் பல்வேறு கருத்தியல்களை சொல்லியிருக்கிறீங்க. கடவுள் மறுப்பு கொள்கை கொண்டவர்கள், இயற்கையை கடவுளாக பார்க்கக்கூடியவர்கள், ஒரு சூப்பர் பவர் அப்படி கருதக்கூடிய மக்கள், எம்மதமும் சம்மதம் என்று கருதக்கூடிய மக்கள், கல்லை கடவுள் என்றால் அவன் ஆத்திகன், கடவுளை கல் என்றால் அவன் நாத்திகன், கல்லை கல் என்றால் அவன் பகுத்தறிவாதி என்றால் பல்வேறு கருத்தியல்களை நீங்க சொல்லியிருக்கிறீங்க. புத்தகத்துடைய மூன்றாவது தலைப்பு முக்கியமான தலைப்பாக நான் பார்க்கிறேன். The Magisterium of the Catholic Church, திருச்சபையின் போதனைகளின் படி வாழாததும் பாவமே, கடவுள் மோசேயின் வழியாக கொடுத்த பத்து கட்டளைகளை மீறுவதும் பாவமே, கிறிஸ்துவின் அன்பிலிருந்து இவையெல்லாம் நம்மை பிரிக்கிறது என்று அந்த பத்து கட்டளைகளை நீங்க சொல்லி அதை மிக அருமையாக விளக்கி இருக்கிறீங்க. பொதுவாகவே நாம் மறைக்கல்வியில கற்றுக்கொள்வது பாவம் என்றால் என்ன என்பதற்கு ஒரு விளக்கம், பத்து கட்டளைகளை மீறுவது பாவம், இது எளிதாக புரிந்து கொள்ளக்கூடியது. அந்த பத்து கட்டளைகள்ல மிக சிறப்பாக நம்ம கவனிக்க வேண்டியது இறையன்புக்கும் பிறர் அன்புக்கும் எதிராக நாம் செய்வது. இதுல இன்னும் நம்ம சிறப்பாக கவனிக்க வேண்டியது முதல் மூன்று கட்டளைகள் தான் இறையன்பை பற்றி பேசக்கூடியது. அதாவது நமக்கு ஒரே கடவுள், கடவுள் ஒருவரே, அவரை தவிர வேறு கடவுள் இல்லை என்பது முதல் கட்டளை. இரண்டாவது கட்டளை கடவுளுடைய திருப்பெயரை வீணாக சொல்லாதிருப்பாயாக என்கிறது. மூன்றாவது கட்டளை கடவுளுடைய திருநாட்களை அனுசரிக்க வேண்டும். இந்த மூன்று கட்டளைகளை தவிர மற்ற ஏழு கட்டளைகள் பிறர் அன்போடு தொடர்புடைய கட்டளைகள். அதை நம்ம அதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இறைவனுடைய பார்வையில இறை அன்பும் பிறர் அன்பும் எந்த அளவுக்கு சமமாக இருக்கிறது, அதுல பிறர் அன்பு எந்த அளவுக்கு அதிகமாக அவர் சொல்கிறார் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பத்து கட்டளைகள்ல ஒரு சில கட்டளைகளை நம்ம நேயர்களுக்கு விளக்கலாம்னு நினைக்கிறேன் சார்.
முதல் கட்டளை கடவுள் இருக்கிறார் என்பதை ஏற்றுக்கொள்வது.
ம் ம்
இன்றைய உலகத்தில் மெட்டீரியலிஸ்டிக் அப்ரோச் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வந்து கடவுளை ஏற்றுக்கிற தயங்குறோம்.
சரிங்க சார்.
ஆனால் உண்மையில் அந்த முதல் கட்டளை தான் மிக மிக முக்கியமானது, அடிப்படையான கட்டளை.
ம்
ஆண்டவரும் சொல்லும் பொழுது இந்த பத்து கட்டளையும் இரண்டு கட்டளையில் சுருக்கி, உன்னுடைய கடவுளாகிய ஆண்டவரை முழு மனதோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்மாவோடும் நீ நேசிப்பாயாகங்கிறார். அதுக்கு அடுத்து அவர் சொல்லும் பொழுது நீங்கள் சொன்ன அந்த பிறரன்பு கட்டளைகள், அந்த உன்னை நேசிப்பது போல அடுத்தவனை நேசிக்க வேண்டும் என்பது. இந்த முதல் கட்டளை எல்லா கட்டளைக்கும் அடிப்படையானது. கடவுள் ஒரு இருக்கிறார் என்று நாம் சொல்லும் பொழுதுதான் நிச்சயமாக நாம் பிறரன்புக்கு வர முடியும்.
சரிங்க சார்.
கர்த்தர் கற்பித்த ஜெபத்திலேயே பரலோகத்திற்கு எங்கள் பிதாவே என்று சொல்லும் பொழுதுதான் நாம் எல்லாம் சகோதரர்கள் என்ற ஒரு அடிப்படையில் வருகிறோம்.
ம் ம் ம்
ஆக சகோதரனுக்கு எதிராக நாம் தவறு செய்யக்கூடாது என்பதுதான் பிறரன்பினுடைய அடித்தளமாக அமைகிறது.
சரிங்க சார்.
அதனால அப்பா என்று நாம் அழைத்தால்தான் அடுத்து வரக்கூடிய சகோதர உறவு வரப்போகிறது.
ம்
யூனிவர்சல் பிரதர்ஹுட் என்று அங்கே குறிப்பிடப்படுகிறது. அதனால அந்த அடிப்படையில பார்க்க போனா பின்னால வரக்கூடிய கட்டளைகள்ல பத்தாவது கட்டளை பிறருடைய பொருளை அபகரிக்க கூடாது என்பது.
ம்
அது அந்த கட்டளை மிக மிக முக்கியமானது. ஏன்னா அந்த கட்டளைக்கு அடிப்படையே you respect the right of the other man and you give what he deserves.
ம் Okay,
அதுதான் ரொம்ப அடிப்படை. அவனுக்குரியது அவனுக்கு கொடுக்கறதா நீதியானது. அந்த நீதியின் அடிப்படையில நம்ம வந்து பத்தாவது கட்டளையை நம்ம மீறாம இருந்தோம்னா நிச்சயமா பிறருக்கு தவறு செய்ய பிறருக்கு தீமை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படாது. அடுத்தது மிக அதிகமாக சொல்ல வேண்டும் என்றால், வலியுறுத்தி சொல்ல வேண்டும் என்றால் அன்பு. ஆண்டவர் சொன்ன அதே அன்பு தான்.
சரிங்க.
அந்த அன்பு மிக மிக அடிப்படையானது. புனித சின்னப்பர் கொரிந்தியர்களுடைய நிருபத்திலே சொன்னது போல அன்பினுடைய அந்த தன்மைகளை எடுத்து விளக்குகிறார்.
பரிணாமம்.
அதனால அப்படி வாழ்ந்தாலே அந்த வாழ்க்கை கிறிஸ்துவுக்கு ஏற்ற வாழ்க்கை, கிறிஸ்துவோடு இணைந்த வாழ்க்கையாக அமையும்.
அந்த முதல் கட்டளை கடவுள் ஒருவரே, அவரை தவிர வேறு கடவுள் இல்லை என நமக்கு கற்பிக்கிறது. அதாவது இந்த காட் கான்சியன்ஸ் அப்படிங்கிறது வந்து சார் இன்றைக்கு நீங்க சொன்ன மாதிரி இது ஒரு மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டில் நம்ம இருக்கிறோம்.
ஆமாப்பா,
கடவுள் இருக்கிறார், அந்த ஒரு காட் கான்சியன்ஸ் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் குறைந்து கொண்டே போவதை நம்ம பார்க்கிறோம்.
ஆமாப்பா,
அந்த காட் கான்சியன்ஸினுடைய இன்னொரு ஒரு பரிணாமமாக கூட காட்ஸ் வாய்ஸ் அப்படிங்கும்போது நம்முடைய மனசாட்சியின் குரலாக கூட நம்ம பார்க்கலாம்.
மனச்சாட்சி. ஆமாப்பா,
இந்த ஒரு அடிப்படையான ஒரு தன்மை இருக்கிற பொழுது, காட் கான்சியன்ஸ் இருக்கிற பொழுது மற்ற எல்லாருமே காட் கான்சியன்ஸ் போது கடவுளின் சாயலாகத்தானே மற்றவங்க படைக்கப்பட்டிருக்கிறாங்க.
ஆமாம்,
அப்ப கடவுளின் சாயலாக படைக்கப்பட்ட மற்ற மக்களோடு நம்ம ஒரு இயல்பான, எளிதான, இயல் இலகுவான உறவு வைத்துக் கொள்வதற்கு உதவியாக இருக்கும். எனவே இந்த தவக்காலத்தில் நம்ம இருக்கக்கூடிய நமக்கு இப்பொழுதாவது உண்ணா நோன்பிருந்து அழுது புலம்பி கடவுளிடம் திரும்பி வாருங்கள், அந்த கடவுளை தேடி வாருங்கள், கடவுள் பிரசனத்தில் வாழுங்கள் என்பதுதான் இந்த தவக்காலம் நம்ம முன்வைக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது.
நிச்சயமா. வாருங்கள்.
முதல் கட்டளையும் அந்த இரண்டாவது பத்தாவது கட்டளை நீங்கள் மிக அருமையாக விளக்கி இருக்கிறீங்க. இந்த நூலில் ஒவ்வொரு கட்டளையுமே நீங்க சொல்லியிருக்கிறீங்க, மிக எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் இருக்கிறது. நான்காவது தலைப்பு பக்கம் இருபத்தி ஒன்பதுல உளவியல் அடிப்படையில் தலையான பாவங்கள், மிக அருமையாக ஒவ்வொரு பாவத்தையும் நீங்க விளக்கி இருக்கிறீங்க சார். அந்த தலைப்பை நேயர்களுக்கு விளக்குங்களேன்.
பில்லிகிராம் என்கிற ஒரு எழுத்தாளர் மிக அழகாக அவர் அந்த செவன் கார்டினல் சின்ஸ் அதை ரொம்ப அழகா லைஃப் ஓரியன்டா விளக்குறார்.
ம்,
அதை தழுவித்தான் இதை நான் எழுதியிருக்கேன்.
சரிங்க சார்.
அந்த இதை அடிப்படையில் பார்க்கும்போது நம்ம திருச்சபை சொல்லக்கூடிய அந்த அடிப்படை கருத்துக்களை இன்றைக்கு மனோதத்துவ வல்லுநர்கள் கூறுகிறார்கள். யுனிவர்சல் எமோஷன்ஸ் என்று சொல்லுகிறார்கள். அப்படி சொல்லும்போது பிறந்த குழந்தைக்கும் சின்ன குழந்தைக்கும் வயதான பெரியவருக்கும் வரக்கூடியது கோபம்.
ம்
கோபப்படாத ஆளே கிடையாது.
ம்
ஆனா அந்த கோபத்தை பற்றி இதுல ரொம்ப அழகா விளக்கியிருக்கேன் அதுல. ஏன்னா அது வந்து இன்னும் சொல்ல போனா அது ஒரு அனுபவ பகிர்வு என்று தான் சொல்ல வேண்டும்.
சரிங்க சார்.
கோபப்படாத மனிதன் இல்லை, ஆனால் கோபத்தால் எந்த நன்மையும் ஏற்பட போறதே கிடையாது. கோபத்தால் ஏற்பட்ட நன்மை எதுவுமே கிடையாது. அதனால இந்த கோபத்தை நாம் எப்படி கையாளுவது, எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்வார்கள். அதில் anger is the first thing. அப்ப இந்த கோபம் இல்லாம புனித சின்னப்பரும் சொல்லுகிறார், கோபப்படாதீர்கள் என்று தான் சொல்லுகிறார். உங்கள் கோபம் பொழுது சாயும் முன் தணியட்டும் என்று தான் சொல்லுகிறார்.
ம் ம் கரெக்ட்.
இப்போ நம்ம கோபப்படாம இருக்கிறோம் அப்படின்னாலே அது பெரிய ஒரு வர்ச்சு. அதுக்கு நம்ம திருச்சபை வந்து அதனுடைய போதனையில் இந்த ஒவ்வொரு பாவத்துக்கும் எதிரான ஒரு புண்ணியத்தை கொடுக்கிறது. அகங்காரம், அதுக்கு தாழ்ச்சி, கோபம் பொறுமை, மோகம் மன தூய்மை, போசன பிரியம் நிதானம், காய்மகாரம் அன்பு, பொறாமை பிறரன்பு, சோம்பல் சுறுசுறுப்பு, பேராசை பாவட்டி. இதுல கோபத்துக்கு அடுத்த நிலையில வாரது இந்த பேராசை.
ம்
பேராசை இருந்தால் தான் அடுத்தவனுடைய பொருளை நாம் கவர்ந்தெடுக்க முடியும். காந்தி சொல்வாரு, God has given you for your need, but he cannot give you for your greed.
Okay.
அந்த பேராசை வந்த உடனே தான் உங்களுக்கு பணமா இருந்தாலும் பொருளா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் அந்த இது. இன்றைக்கு சிவில் நீதிமன்றங்கள்ல நடக்கக்கூடிய வழக்குகள்ல பார்த்தோம்னா ஆயிரக்கணக்கான வழக்குகள் இருக்கு. அதுல இருந்து ஒருவருடைய சொத்தை ஒருத்தன் எடுத்துக்கிட்டான், அதான் பிரச்சனை.
ம்
இப்ப இன்றைக்கு அடுத்து ஒரு அடு அந்த பேராசையினாலதான் நம்ம எடுக்கிறோம் எல்லாத்தையும். அதனால இந்த மிக அடிப்படையானது இந்த பேராசை இல்லாமல் இருந்தால் பேராசை பண ஆசைக்கும் பிற ஆசைகளுக்கும் தாயாக அமைகிறது.
ம்
அதனால அதை பற்றியும் நம்ம கொஞ்சம் சிந்திச்சு விளக்கி இருக்கிறோம்.
ஸோ இந்த ஏழு கார்டினல் சின்ஸ் இவை வந்து உண்மையிலேயே கடவுளுடைய அன்பிலிருந்து நம்மை பிரிக்கிறது என்பதை மிக தெளிவாக இதில் சொல்லியிருக்கிறீங்க.
பிரிக்கிறது.
இதில் அந்த கோபத்தை பற்றி மிக அருமையாக பல்வேறு மேற்கோள்களை காட்டி நீங்கள் விளக்கியிருக்கிறீங்க. ஒரு திருக்குறள் கூட சொல்லியிருக்கிறீங்க. இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல் என்று திருவள்ளுவர் சொன்ன திருக்குறளை மேற்கோள் காட்டியிருக்கிறீங்க. அடுத்து உங்களுடைய பகுதியில் அந்த பொறாமை.
இந்த முப்பத்தைந்தாவது பக்கத்துல புனித சின்னப்பர் இதுக்கு நேர் எதிரான ஒரு இதை சொல்றாரு. அன்பு பொறுமை உள்ளது, நன்மை செய்யும், பொறாமைப்படாது, தற்புகழ்ச்சி கொள்ளாது, இருமாப்படையாது, அன்பு இழிவானதை செய்யாது, தன்னலம் நாடாது, சீற்றத்துக்கு இடம் கொடாது, தீங்கு நினையாது, மாறாக அன்பு தீவினையில் மகிழ்வராது, அன்பு அனைத்தையும் பொறுத்து கொள்ளும், உண்மையில் மகிழும், அனைத்தையும் நம்பும், அனைத்தையும் எதிர்கொள் எதிர்நோக்கியிருக்கும், அனைத்திலும் மன உறுதியாயிருக்கும், அன்பு ஒருபோதும் அழியாது.
ம்.
அன்புக்கு இதை விட ஒரு சிறந்த விளக்கம் யாரும் கொடுக்க முடியாது.
சரிங்க சார்.
மனோதத்துவ அறிஞர்கள் கூட இந்த கோபத்தை தான் மிக அதிகமாக எடுத்து ஆளுகிறார்கள். How to manage anger, how to control anger.
ம்
சாதாரணமாக சொல்லுவாங்க, கோபம் வந்தால் பத்து வரைக்கும் எண்ணுங்க, அவங்களுக்கு கோபம் தணிஞ்சு போகும் அப்படின்னு.
ம் ம்
ஆக்சுவலா அந்த கோபத்தினுடைய அடிப்படை என்னன்னா, தானுங்கிற அகம்பாவம் தான் அந்த கோபத்துக்கு காரணமாக வரும்.
சரிங்க சார்.
ரொம்ப அடிப்படையாக இருக்கக்கூடியது பிரைட் பிரீட்ஸ் ஆங்கர் அப்படின்னு ஒரு ஒரு சைக்காலஜிஸ்ட் சொல்லுவார். அதனால நம்ம அகங்காரமும் கோபமும் இல்லாமல் இருந்தாலே போதுமானது. நம்ம வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக அமையும். அது கடவுளுக்கு ஏற்ற வாழ்க்கையாக அமையும்.
ஐந்தாவது தலைப்பு மனிதாபிமான கண்ணோட்டம், ஹியூமானிட்டேரியன் அப்ரோச், பிறர் அன்புக்கு எதிரான பாவங்கள்.
எஸ்
இதுல ஒரு ஐம்பத்தோரு தலைப்பு பாயிண்ட்ஸ் நீங்க சொல்லியிருக்கிறீங்க. தொடர்ந்து அந்த ஐம்பத்தோரு கருத்துக்களை விளக்கி இருக்கிறீங்க.
எஸ்பா
இதை கொஞ்சம் விரைவா வாசிக்கலாங்களா? நான் ஒன்று வாசிக்கிறேன், நீங்க ஒன்று வாசிங்க.
ஆ சரிப்பா.
ஐம்பத்தி ஒன்று. ஒரு பெண்ணை காதலித்து கைவிடுவது,
ஒரு பெண்ணுடன் வாழ்க்கை நடத்திவிட்டு திருமணம் செய்யாத குழந்தையும் தாயையும் கைவிட்டு விடுவது,
பெண் குழந்தை வேண்டாம் என்று கருக்கலைப்பு செய்வது பாவம்,
குழந்தை பிறப்பை நவீன மருத்துவ முறையின் மூலம் தடை செய்வது கருத்தடை பாவம்.
தன்னை பெற்று வளர்த்த தாயையும் தந்தையையும் ஆதரியாது தவிக்க விடுவது பாவம்,
மனப்பூர்வமாக தான் செய்த சத்தியத்தை காப்பாற்றாதது பாவம்.
பொய்ப்பணத்தை கொடுத்து ஏமாற்றுவது பாவம்,
இளைஞர்களின் வாழ்வை அளிக்கும் போதைப் பொருளை பெருமளவிற்கு பொருளை விற்பதும் பாவம், பயன்படுத்துவதும் பாவம்.
மிதம் மிதமிஞ்சி குடித்துவிட்டு மனைவி மக்களை அடித்து கொடுமைப்படுத்துவதும் பாவம், போதைப் பொருட்களை பயன்படுத்துவதற்காக அவர்களை பட்டினி போடுவதும் பாவம்,
ஊதாரித்தனமாக செலவு செய்து நவீன முறையில் சூதாடுவதும் பாவம்.
நேர்மையின்றி வாழ்வது, நம்பிக்கை துரோகம் செய்வது பாவம்,
அநியாயமாக பிறர் மீது பழி சுமத்துவதும் பாவம்.
பிறரது ஏழ்மையை தமக்கு சாதகமாக பயன்படுத்தி அவர்களது வாழ்க்கையை பாழாக்குவது பாவம்,
சாவான பாவத்துடன் நற்கருணை உட்கொள்வது பாவம்.
ஒப்புரவு அருட்சாதனத்தில் குருவானவரிடம் சாவான பாவங்களை மறைப்பது பாவம்,
தான் செய்த தவறை மறைக்க பிறர் மீது பொய்க்குற்றம் சுமத்துவது பாவம்.
அநியாய வட்டி வாங்கி பணம் சேர்ப்பதும் லஞ்சம் வாங்குவதும் பாவம், ஏழைகளை துன்புறுத்துவது பாவம், அவர்கள் குடும்பத்துடன் தற்கொலை செய்யும் அளவிற்கு கொடுமைப்படுத்துவதும் பாவம்,
சட்டத்துக்கு புறம்பான செயல்களில் ஈடுபடுவது பாவம்.
குருக்களையும் கன்னியர்களையும் அவதூறாக பேசுவது பாவம்,
திருச்சபையின் கட்டளைகளை மீறுவது பாவம்.
மன தூய்மை கெடுக்கக்கூடிய ஊடகங்களை பயன்படுத்தி சிற்றின்பம் பெறுவதும் சுய இன்பத்தில் ஈடுபடுவதும் இயல்புக்கு மாறாக ஆணும் பெண்ணும் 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 உறவு கொள்வதும் பாவம்,
பாவம் என தெரிந்தும் அதை செய்வதும் ஆன்மீக காரியங்களை அலட்சியம் அலட்சியமாக இருப்பதும் பாவம்.
அரைகுறை இறை நம்பிக்கையுடன் வாழ்வது பாவம்,
சிலை வழிபாடு செய்வது பாவம்.
எல்லா கடவுளும் ஒன்றுதான் என்று நம்பி வாழ்வதும் பாவம்,
மெய்யான கடவுளை முழுமுணர்வுடன் நம்ப நம்ப மறுப்பது பாவம்.
அனைத்து விதிப்படி நடக்கும் என நம்புவதும் பாவம்,
பிறமத வழிபாடுகளில் பங்கேற்பதும் பாவம்.
இறை நம்பிக்கைக்கு எதிராக பேசுவதும் இயற்கையே இறைவன் என்பதும் பாவம்.
இயேசு கிறிஸ்துவே மனுக்குலத்தின் மீட்பர் என உளமாற நம்பி அறிக்கையிடாதிருப்பதும் பாவம்.
தூய ஆவியாரை பழித்துரைப்பதும் பாவம்.
அன்னை மரியாவை இறைவனின் தாயென ஏற்காதிருப்பது பாவம்.
கன்னிமரியாளின் மகிமையை உணராது தவறாக பேசுவது பாவம்.
தேவதூதர்களின் துணையை நம்பாதிருப்பதும் பாவம்.
புனிதர்களை மதியாதிருப்பது பாவம்.
நமது குருக்களையும் துறவியரையும் மதியாதிருப்பது பாவம்.
ஆலய திருப்பணிக்கு வசதியிருந்தும் உதவாது இருப்பது பாவம்.
ஏழைகளை ஏளனமாய் நினைப்பதும் தரக்குறைவாக நடத்துவதும் பாவம்.
பிறரை மோசமானவர்கள் என தரக்குறைவாக பேசுவதும் பாவம்.
பெண்களை இச்சையுடன் பார்ப்பதும் இழிவாக நடத்துவதும் அவர்களை போகப் பொருளாக நினைப்பதும் பாவம்.
பெண்களையும் ஆண்களையும் தவறான கண்ணோட்டத்தோடு பாலுணர்வு அடிப்படையில் தொடர்பு படுத்தி பேசுவது பாவம்.
தான் உயர்ந்தவன் என்றும் ஏனையோர் தாழ்ந்தவன் என்றும் எண்ணும் உயர்வு மனப்பான்மையோடு மற்றவர்களை மதியாதிருப்பது பாவம்.
பிறப்பால் சிலரை தாழ்ந்தவர்கள் என எண்ணுவது பாவம்.
பிறர் நேர்மையற்றவர்களை எண்ணுவதே பாவம்.
மற்றவர்கள் உண்மை இல்லாதவர்கள் என்று எண்ணுவது பாவம்.
பிறர் அழிய வேண்டுமென நினைப்பது பாவம். அதற்காக பில்லி சூனியம் ஏவல் செய்வது பாவம்.
சகோதர அன்புடன் பிறருக்கு உதவாதிருப்பது பாவம்.
இறை நம்பிக்கையுடன் வாழ்பவர்களை பழிப்பதும் இழிவாக கருதுவதும் பாவம்.
அப்பரச வடிவில் கிறிஸ்து மெய்யாகவே வாழுகிறார் என்கிற வேத சத்தியத்தை முழு மனதுடன் ஏற்க மறுப்பது பாவம்.
இறைவன் நம்மை பாதுகாப்பார், விண்ணகம் மோட்ச நரகம் உண்டு என்பதை முழுமையாக நம்பாது வாழ்வது பாவம்.
இவ்வாறு ஐம்பது கருத்துக்களை நீங்க கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கக்கூடியது, அதாவது ஆஹ் பிறரன்புக்கு எதிரான பாவங்கள் என்ற தலைப்புல இதை நீங்க சொல்லியிருக்கிறீங்க சார். உண்மையிலே இந்த ஒரு நூல் ஆஹ் இந்த தவக்காலத்துல நம்மை சுய ஆய்வு செய்து பார்த்து, ஆத்ம சோதனை செய்து பார்த்து ஒரு மனமாற்றத்திற்கு நாம் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிற சமயத்துல இந்த நூல் என்பது கட்டாயம் வாசகர்களுக்கு உதவியாக இருக்கும், இறை மக்களுக்கு உதவியாக இருக்கும் என்று நான் ஆழமாக நம்புகிறேன். இந்த நூலை எழுதி முடிச்ச பின்னாடி உங்களுடைய ஒரு மனநிலை எப்படி சார் இருக்கிறது?
உண்மையிலேயே கிறிஸ்துவனுடைய அன்பிலிருந்து என்னை பிரிப்பது எது என்பதை நான் உணர முடிந்தது.
ம்ஹும்.
இரண்டாவது, திருப்பலியும் திருவருட்சாதனங்களும் கிறிஸ்துவோடு நான் இணைந்து வாழ எனக்கு உறுதுணையாக இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கை, ஒரு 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 முடிவான ஒரு கருத்து எனக்கு கிடைத்திருக்கிறது.
நன்றி சார். உங்களுடைய இந்த அருமையான ஒரு சிறிய நூலாக இருந்தாலும் ஆழமான கருத்துக்கள், இந்த காலத்திற்கு ஏற்ற கருத்துக்களை நீங்க இந்த நூலில் சொல்லியிருக்கிறீங்க. இது உங்களுடைய ஏதோ அறிவின் வெளிப்பாடாக ஒரு சில கருத்துக்கள் இருந்தாலும் கூட உங்களுடைய ஆன்மீக அனுபவம், நீங்க சொன்னது போல ஏறக்குறைய எண்பது ஆண்டுகள் இந்த கத்தோலிக்க கிறிஸ்தவ வாழ்க்கையை நீங்க வாழ்ந்ததனுடைய ஒரு அனுபவமாக இந்த நூலை படைத்திருக்கிறீர்கள். கட்டாயம் இந்த நூல் நிறைய பேருக்கு உதவியாக இருக்கும் என்பதில் நான் பெருமைப்படுகிறேன். இன்னுமாக நீங்க இந்த நூல் வந்து விற்பனைக்கல்ல, யார் வேண்டுமானாலும் இதை படித்து பயன்பெற்று அவர்கள் இருக்கணுங்கிறதா உங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கக்கூடியது எது என்கிற இந்த ஆத்ம சோதனைக்கு உதவியாக இருக்கக்கூடிய இந்த நூல் உங்களுக்கு தேவை என்றால் எழுத்தாளர்களை நேரடியாக தொடர்பு கொண்டோ அல்லது சதங்கை வழியாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நீங்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் படைத்திருக்கிற புதிய புத்தகத்தோடு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மதிப்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, puthagampesugirathu என்ற நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திக்கின்ற வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.